தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த நம்முடைய இளம் இப்போ இருக்கக்கூடிய இந்த நாகரிக சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே குறிப்பாக வந்து பெண்களுக்கு இங்கே கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு. தைராய்டு ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று பரவலாக இன்றைக்கி வந்து எல்லார்கிட்டையுமே வந்து இருக்குது. இந்த தைராய்டு பிரச்சனை அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய வியாதியாக எல்லாரையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த தைராய்டு பிரச்சனையை பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவு. இதற்கு எளிய முறையில் என்னுடைய குருநாதர்களிடம் நான் கற்ற அந்த மருத்துவ அறிவை வைத்து அதற்குண்டான மருத்துவ விளக்கத்தை இதில் கொடுக்குறேன். சரிங்களா? ஹோமியோபதி மருத்துவத்தை அடிப்படையாக வச்சு இந்த மருத்துவத்தை நான் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா அது ஒரு சுரப்பி. உடம்புல நாளமுள்ள நாளமில்லா சுரப்பிகள்னு இருக்குது உடம்புல. இந்த சுரப்பிகள் சரியாக சுரந்தால், அதாவது கரெக்டாக பேலன்ஸ்டாக உடம்புல வந்து சுரப்புகளை சுரந்தால் ஆரோக்கியமாக இருக்காங்க. அதிகமாக சுரந்தாலும் நோய் தான், குறைவாக சுரந்தாலும் நோய் தான். இதுதான் வந்து உடம்புல வந்து நோய் வர்றதுக்குண்டான பேசிக் ஐடியா, நாலேஜ் இதுதான். இந்த சுரப்பிகள் நாளமுள்ள நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது பார்த்தீங்களா, இது அதனுடைய வேலையை மிகச் சரியாக செய்யுமானால் எல்லாமே என்ன செய்யும், சரியாக இருக்கும் உடம்புல. இது சரியாக செயல்படலைன்னா ப்ராப்ளம் தான். இப்போ அப்படி தான் உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகளில் ரொம்ப முக்கியமான ஒரு சுரப்பியாக பார்க்கப்படக்கூடியதான் பார்த்திங்கன்னா தைராய்டு சுரப்பி. இது வந்து தொண்டை, அதாவது கழுத்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கழுத்தில் வந்து பட்டர்ஃப்ளை வடிவில் இருக்கும். டான்சில் என்பது வேறு. டான்சில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காது மடல்களுக்கு கீழ்ப்பகுதியில் வரக்கூடியது வந்து நான் சொல்கிறது வந்து அது இல்லை. இது கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளைன்னு சொல்லலாம், அந்த பட்டாம்பூச்சி அந்த வடிவத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த தைராய்டு சுரப்பி அப்படின்னு பேர். இது மேலே மண்டையில் வந்து மூளை, அதுக்கு பக்கத்தில் பிட்யூட்ரின்னு ஒன்று இருக்குது. அந்த பிட்யூட்ரிக்கும் இதுக்குமே நிறைய தொடர்பு உண்டு. தைராய்டு சுரப்பில் வந்து ப்ராப்ளம் வந்தால் மூளையின் இயக்கத்திலையும் பாதிப்பு வரும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா பிட்யூட்ரிக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. இந்த பிட்யூட்ரிங்கிறது மூளை செயல்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது. ஆமாம். அப்போ இந்த தைராய்டு சுரப்பி அப்படிங்கிறது பரவலாக வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுது. அதிலலாம் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனாலும் குறிப்பாக பெண்களுக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். பர்சன்டேஜ் விகிதம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படி வச்சுக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து டெலிவரி ஆகிறாங்களா, அந்த டெலிவரிக்கு ஆனதுக்கப்புறமா அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய சில ஹார்மோன்ஸ் அதிகமான சுரப்பு, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு ப்ராப்ளங்கிறது வந்து பெண்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து வருது. இப்போ வந்து கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு ப்ராப்ளங்கிறது வந்து சமீப காலமாக ஒரு 25 ஆண்டுகளாகத்தான் மிக அதிகமாக காணப்படுது. இதுக்கு வந்து காலம் சென்ற என்னுடைய மருத்துவ குருநாதர், எனக்கு ஹோமியோபதி மருத்துவத்தை கற்றுக் கொடுத்த ஐயா அருணாச்சலம் அவர்கள் வந்து ஓயாமல் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு உடம்புல அதிகமாக வந்து சேர்க்கப்படுறதுங்கிறது இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த உப்பு அதிகமாக எப்போ சேர்க்கப்படுது அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் வந்து வயிற்றுல குழந்தையோடு இருக்கிற பொழுது அவர்களுக்கு சத்தான உணவு, சத்தான ஆகாரம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் அசைவ உணவு வகைகளை நிறைய கொடுக்குறாங்க ஐயா. இந்த அசைவ உணவு வகைகள் வந்து குறிப்பாக வந்து தைராய்டு எதிர்காலத்தில் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி அவர் வந்து இதை பற்றின ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். யார்? அருணாச்சலம் ஐயா அவர்கள். இப்போ குருநாதர்லாம் இல்லை. இது அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு இது நுட்பமான ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிடக்கூடாதுல்ல, இது நிறைய அதில் அளவுக்கு அதிகமாக, அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராய்லர் கோழி, அப்புறம் வந்து கருவாடு, இது அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனை வந்து ரொம்ப எளிதாக வருது அப்படிங்கிறது தான் குருநாதர் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இப்போ இந்த தைராய்டுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து மனிதனை வந்து ஆட்டுவிக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்லுவாங்க ஒன்று. அப்புறம் தைராய்டு புற்று, அதாவது தைராய்டுனால புற்றுநோய் வர்றது. அப்புறம் தைராய்டு முடிச்சுகள்னு சொல்லுவாங்க. சிலருக்கு கழுத்தில் கட்டிகள்லாம் உருவாகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அதில். அப்புறம் தைராய்டு ப்ராப்ளத்தினால புற்றுநோயும் வரலாம். அதே மாதிரி வந்து ஹைப்போ தைராய்டு. இப்போ பரவலாக எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஹைப்பர்னு சொல்லக்கூடிய அந்த தைராய்டு, ஹைப்போ தைராய்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உடம்புல வந்து எடை கூடும் அல்லது குறையும். சிலருக்கு வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை உடம்பு மெலிஞ்சிக்கிட்டே போகும். கண்ணை சுற்றிலும் கருவளையம் ஏற்படும். கண்ணில் இருந்து நீர் வழிஞ்சிக்கிட்டே இருக்கும், கண்ணில் இருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். கண் பார்வையில் வந்து ப்ராப்ளம் ஏற்படும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரு உண்டாதல், பெண்களுக்கு கரு உண்டாதலில் பிரச்சனை. அப்புறம் வந்து கர்ப்பப்பை கோளாறுகள் கொடுக்கும். இருதய சம்பந்தமான பிரச்சனை, இது பெண்களுக்கு இல்லை ஆண்கள் எல்லாருக்குமே இருதய சம்பந்தமான பிரச்சனை. அப்புறம் சோர்வு, இருதயம் எப்படி சொல்லுதா வேகமாக துடிக்கிறது அல்லது ஸ்லோவாக துடிக்கிறது, சிலருக்கு படப்படப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிலருக்கு மூச்சு திணறல் மாதிரியான ப்ராப்ளங்கள், அடிக்கடி சளி தொந்தரவு, அப்புறம் வந்து அலர்ஜி, இந்த மாதிரி நிறைய உடலில் வந்து எரிச்சல், கைகால் பாதங்களில் எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த தைராய்டுனால வந்து வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இந்த தைராய்டு அப்படிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது, அதை குறிப்பாக வந்து கவனமாக பார்க்கணும், சரிங்களா? இப்போது இதை பற்றி இது எல்லாரும் தானே சொல்கிறாங்க, நீ என்னையும் அதை சொல்கிறதுக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதில் வந்து எனக்கு குருநாதர் சொல்லிக் கொடுத்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வட்டாரம் அவங்களாம் அந்த தைராய்டு ப்ராப்ளம் அப்படின்னு வர்றப்போ வந்து அவர்களுக்கெல்லாம் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன், இந்த மெடிசன் பாருங்கன்னு சொல்லி. அனுபவத்தில் நான் உணர்ந்த மிக அற்புதமான ஹோமியோபதியிலிருந்து ஒரு 5 இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து கட்டாயமாக பாருங்கள். குறிப்பாக வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, தைராய்டு ப்ராப்ளம் வந்தால் உடம்புல வந்து ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் கட்டாயம் வரும். ஹீமோக்ளோபின் வந்து சரியான உற்பத்தி திறன் இருக்காது, உற்பத்தி திறன் வந்து பாதிக்கப்படும். ஹீமோக்ளோபின் சரியாக இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியில் ப்ராப்ளம் வருகின்ற பொழுது எல்லா விதமான எப்படி சொல்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியே உடம்புல வந்து இருக்காது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டா வந்து மோஷன் போய்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு சரியான ஒரு ப்ராப்ளம் எப்படின்னா அது வந்து கட்டுப்படுத்தவே முடியாமல் இருக்கும். அதுக்கு தைராய்டு ஒரு காரணமாக இருக்கும். எப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? இப்போ இதற்காக ஒரு 5 மருந்துகளை வந்து நான் வந்து ஹோமியோபதியில் சொல்கிறேன். இந்த 5 மருந்துகளையும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பார்க்கலாம். நீங்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாது, நீங்கள் மருத்துவம் பாருங்கள், நீங்கள் டாக்டர்கிட்ட போய் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். கூடவே வந்து இந்த மருந்துகளையும் பயன்படுத்தலாம். ஹோமியோபதி மருந்து நீங்கள் ஆங்கில மருந்து பயன்படுத்தினாலும் சித்த மருத்துவம் பயன்படுத்தினாலும் கூட நீங்கள் இந்த ஹோமியோபதியில் இந்த மருந்துகளை பயன்படுத்துங்க, நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கிடைக்கும், சரிங்களா? நான் இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தனியாக எப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். ஆனால் இதில் வந்து நான் மருந்துகளை பேர்களை வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இதில் வந்து கோனியம் அப்படின்னு ஒரு மருந்து, ஹோமியோபதியில் கோனியம். அப்புறம் ஸ்பான்சியா அப்படின்னு ஒரு மருந்து.
கண்ணில் வந்து பார்வை கோளாறு ஏற்படும், தீராத சளி பிரச்சனை, இதெல்லாம் வந்து இதனால் வரக்கூடிய முக்கியமானது. கோனியம்ங்கிற ஒரு மருந்து, அப்புறம் வந்து ஸ்பான்சியான்னு ஒன்று, அப்புறம் வந்து ஆரம் அயோடைடு, ஆரம் அயோடைடு, சரிங்களா? அல்லது ஆரம் அயோடியம், இப்படி வச்சுக்கோங்க. அயோடைடுன்னு கூட விட ஆரம் அயோடியம் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? அயோடைடை விட அயோடியம் ரெண்டு அதான் கரெக்டான ப்ரொனன்சியேஷனாக இருக்கும். ஆரம் அயோடியம், கோனியம், ஸ்பான்சியா, அப்புறம் வந்து பரிடா கார்ப், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிடா கார்ப். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அர்ஜென்டம் நைட்ரிகம், அர்ஜென்டம் நைட்ரிகம். இந்த அற்புதமான அந்த 5 மருந்துகள் வந்து ரொம்ப அற்புதமான மருந்து. இதை நீங்கள் உங்களுடைய ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கூட இதெல்லாம் ஒரு பதிவில் பார்த்தோம். இதை நாங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட போய் என்ன செய்யலாம், கன்சல்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரியா? இது வந்து நீங்கள் மருத்துவரை கலந்து ஆலோசித்து சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. நீங்கள் ஆங்கில மருந்தோ சித்த மருத்துவம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இதை என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா அந்த மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க. எப்பொழுதுமே ஹோமியோபதி மருந்துகளால் உங்களுக்கு பக்க விளைவு, அதாவது பக்க விளைவுனா உயிருக்கு ஆபத்துக்கு உண்டான பாதிப்புகள் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இல்லை ஹோமியோபதி டாக்டர் பார்க்குறதா இருந்தால் எப்படி பதிவு பார்த்தேன் சார், அது எந்த அளவுக்கு நமக்கு சாத்தியங்கிறத நீங்கள் வேணால் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மருந்துகளை சாப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து தைராய்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், குணப்படுத்திடலாம், சரிங்களா? ஹைப்பர் தைராய்டு, அப்புறம் தைராய்டு முடித்து, அப்புறம் தைராய்டு புற்றுநோய், இந்த 3 வெரைட்டிஸ் வந்து இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், ஆண் பெண் எல்லாருக்கும் இருந்தாலும் கூட கொஞ்சம் குறிப்பாக பெண்களுக்கு இது ஜாஸ்தியாக இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது. அதனால் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வலியுறுத்தி சொல்கிறேன், சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.